ஸோ வயசு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனசு சம்மந்தப்பட்டது தான். அதனால வந்து நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம், ஏன்னா வேலை செய்கிற காலகட்டத்தில் வந்து அதுக்கு நமக்கு நேரம் ஒதுக்கி இருக்க முடியாது. குடும்ப சூழ்நிலைகள், அந்த லௌகீகத்தை வாழ்க்கையோடைய பாரம், இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்களா, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டீங்களா, உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஒரு உங்களுக்கு பெயிண்டிங் வருமா, இல்லை நீங்கள் எழுத உங்களுக்கு சந்தோஷமா, இல்லை நடைப்பயணம் பிடிக்குமா, இல்லை மியூசிக்கில் ஒரு ஈடுபாடு இருக்குமா, எதை வேணால் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சோஷியல் சர்வீஸு, குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை வந்து உங்களுடைய ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சியாக நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா உங்கள் திறமை வந்து என்ன இருக்குங்கிறது வந்து அது நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதோட விளைவுகள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கே வந்து உங்களை ஒரு ஒரு 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு அடையாளம் தெரியாது, இப்படி இருந்தால் நான் இப்படி இருக்கேன் நான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன அதுக்கு தேவை அப்படின்னா முயற்சி தான். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சீடை வந்து விதைச்சு பாருங்க.